ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி நம்ம நிறைய பேர்கிட்ட ஃபேஸில் பார்த்தீங்கன்னா குழி குழியாக நிறைய பேருக்கு பார்த்தா Open pores இருக்கும். அதை எப்படி சரி செய்கிறது, வீட்லேயே இருக்கிற பொருளை வச்சு எப்படி ஈஸியாக அதை சரி செய்கிறதுன்றது தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி என்ன பண்ண போகிறோன்னா, நான் ஒரு தக்காளி எடுத்திருக்கேன். தக்காளி பார்த்தீங்கன்னா ஸ்கின் ஒயிட்னிங்க்கு அவ்வளோ நல்ல சூப்பர் ரிசல்ட் கொடுக்கும். இது உங்களுக்கு பள்ளத்தை மட்டும் சரி செய்யாது, ஃபேஸ் நல்லா கொஞ்சம் கலரும் நல்லா கொடுக்கும். நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணும்போது அந்த Open pores பார்த்தீங்கன்னா காணாமல் போய்டும். நல்லா உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். வாரத்தில் 2 தடவை நீங்கள் இந்த ஃபேஸ் பேக்கை யூஸ் பண்ணிங்கன்னா நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இப்போ என்ன பண்ணிங்கன்னா, நான் ஒரே ஒரு தக்காளி எடுத்துக்கிறேன். இது பார்த்திங்கன்னா நாங்கள் 2 பேருக்கு நாங்கள் ஃபேஸ்க்கு போட போகிறோம். அதனால் நான் பெரிய தக்காளி எடுத்துக்கிறேன். இதை தண்ணி விடாமல் நான் அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ நீங்கள் ஒருத்தவங்க தான் நீங்கள் யூஸ் பண்ண போகிறீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து பாதி தக்காளி எடுத்துக்கோங்க. நல்ல பழுத்த பழமாக எடுத்துக்கோங்க. அதை தண்ணி விடாமல் நல்லா அரைச்சிக்கோங்க. இப்போ நான் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இது கூட பார்த்தீங்கன்னா நான் கஸ்தூரி மஞ்சள் சேர்க்க போகிறேன். இதை நீங்கள் அப்படியே சேர்க்காம ஃபேஸில் அப்ளை பண்ணாமல் இது கூட நீங்கள் மஞ்சள் சேர்க்கும் போது உங்களுக்கு சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். ஒரு 1/4 ஸ்பூன் பார்த்தீங்கன்னா நான் கஸ்தூரி மஞ்சள் எடுத்துக்கிறேன். கஸ்தூரி மஞ்சள் தவிர வேறு எதுவும் போடாதீங்க, நல்ல ரிசல்ட் கொடுக்கும் கஸ்தூரி மஞ்சள். ஃபேஸுக்கும் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா நல்ல சூப்பராக கொஞ்சம் கலர் நல்லா ஃபேஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிரைட்டாக இருக்கும் இதை நீங்கள் யூஸ் பண்ணும்போது. கஸ்தூரி மஞ்சள் தவிர சாதாரண மஞ்சள் யூஸ் பண்ணாதீங்க. ஃபேஸுக்கு போகிறது கஸ்தூரி மஞ்சள் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான், நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். இந்த மாதிரி இருக்கட்டும், தண்ணி விடாமல் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட நான் இன்னொரு பொருளை சேர்க்க போகிறேன். அது என்னென்னா லெமன். ஃபேஸில் பார்த்தீங்கன்னா லெமன் வந்து அதிகமாக யூஸ் பண்ணக்கூடாது. அதனால் நான் என்ன பண்ணிக்கிறேன்னா கொஞ்சமாக இங்கே பாருங்கள், மேலே மட்டும் கொஞ்சம் லைட்டாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இதை பார்த்திங்கன்னா நான் நல்லா லைட்டாக ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். அதிகமாக பார்த்தீங்கன்னா நான் அழுத்தம் கொடுக்கல அந்த பழத்தில். லெமனை பார்த்திங்கன்னா நான் லைட்டாக தான் பிழிஞ்சு எடுக்க போகிறேன். நான் கொஞ்சம் தான் எடுத்துக்கிறேன். ஆனால் இதுவே பார்த்திங்கன்னா நான் லைட்டாக கொஞ்சமாக லைட்டாக தான் நான் பிழிஞ்சு எடுத்துக்க போகிறேன். அவ்வளோதான். இன்னும் எனக்கு கொஞ்சம் தேவைப்படும், அதனால் லைட்டாக எடுத்துக்கிறேன். அதிகமாக பிழிஞ்சு எடுக்காதீங்க. அவ்வளோதான், எனக்கு போதும். இதோட நான் இதை யூஸ் பண்ண போகிறதில்ல. அவ்வளோதான். இது இந்த அளவு தான். ஃபேஸுக்கு பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து லெமன் ரொம்பவே நல்லது. லெமனை சேர்க்க மறக்காதீங்க, ஆனால் அதிகமாக சேர்க்கக்கூடாது. அவ்வளோதான். இந்த மூணுத்தையும் பார்த்தீங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இப்போ நீங்கள் குளித்து முடிச்சுட்டு என்ன பண்ணணுன்னா, குளித்து முடிச்சுட்டு வந்த பிறகு இந்த பேக்கை பார்த்தீங்கன்னா ஃபேஸில் அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் அப்படியே ஃபேஸை நல்லா காய விடுங்க. காய விட்ட பிறகு என்ன பண்ணுறீங்க, அப்படியே டேரெக்டாக ஃபேஸ் வாஷ் பண்ணாமல் ஒரு 5 நிமிஷம் நல்லா மசாஜ் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஃபேஸை வாஷ் பண்ணிக்கோங்க. வாரத்தில் 2 தடவை ட்ரை பண்ணுங்கள். அந்த பள்ளம் எல்லாம் கண்டிப்பாக அந்த குழி குழியாக இருக்கிறது நல்லா சுருங்கி போயிடும். நல்ல ரிசல்ட்டை நீங்கள் பார்க்கலாம். ஆனால் பார்த்தீங்கன்னா ரெகுலராக வாரத்தில் 2 தடவை யூஸ் பண்ணுங்கள். ஸ்கின்னும் நல்லாயிருக்கும், நல்லா ஷைனிங்காக இருக்கும். அந்த ஓப்பன் போர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா காணாமல் போயிடும். ரெகுலராக யூஸ் பண்ணுங்கள். மறக்காமல் இதை யூஸ் பண்ணும் போது மேலே ஏதாச்சும் ட்ரெஸ்ஸில் கரைப்படும், அதனால் நீங்கள் சேஃபாக இதை யூஸ் பண்ணுங்கள். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனல் லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேறு ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.